Ramar கோவில் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? இந்த மாதிரி படம் அல்லது வீடியோ உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்தால் ஓடி ஓடி வீடியோ எடுத்தவங்க, இந்த இந்த வீடியோவை தயாரித்தவங்க, இதை தயாரிக்க சொன்னவங்க, அவங்களோட செயல் வந்து வெற்றி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு கோவில் விழாவோ விளையாட்டு போட்டியோ இல்லை சினிமாவோ ஒரு அரசு நிகழ்ச்சியோ எதுவாக இருந்தாலும் மீடியா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்கள் மனசில் பதிய வைக்க முடியும் அப்படின்றத நீங்கள் இதிலிருந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இது என்ன மாதிரியான உணர்வுகளை உங்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். பதினோரு நாள் விரதம் இருந்து ஒரு சாமானியன் மாதிரியே தனது பக்தியை வெளிப்படுத்துகிறாரு நம்ம பிரதமர். நாட்டு மக்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறாரு. நம்ம வீட்டு பெரியவர் எப்படி ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிடுவாரோ அதே மாதிரியே பண்ணுறாருப்பா, இவர் நமக்கானவர்ப்பா, எப்படியும் உணர்வுகளை உருவாக்கியிருக்கோம். இதுவே இவரை பிடிக்காதவங்களா இருந்தால் இது தேர்தலுக்காக நடத்தப்படுற நாடகம், எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி ஷூட்டிங் நடத்தி எடிட் பண்ணி போடுறாங்கப்பா அப்படின்னு உங்கள் மனசில் சில உணர்வுகளை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வு மோடி அவர்களை நம்ம வீட்டில் ஒருத்தர் அப்படின்னு ஒரு உணர்வை கிரியேட் பண்ணியிருந்தாலும் சரி, இது முழுக்க முழுக்க இது ஒரு தேர்தல் நாடகம் அப்படிங்கிற உணர்வை கிரியேட் பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு விசுவல் மீடியா அப்படின்றத வச்சு உங்கள் மனசில் சிலதை பதிய வைக்க முடியும், சில உணர்வுகளை உருவாக்கிட முடியும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.